ஆடி மாதம் பிறந்தாலும் பிறந்துச்சு, சூறக்காற்று அடிக்கிற மாதிரி நிறைய படங்க தியேட்டர்களை ஆக்கிரமிச்சிட்ருக்கு. குறிப்பாக இந்த ஆகஸ்ட் 1ல் நிறைய படங்கள் வந்து குவிஞ்சிருக்கு. அதில் ஒரு படம் தான் உதயா நடிச்சிருக்கிற அக்யூஸ்ட். இந்த படத்தை கன்னடத்தில் 5 வெற்றி படங்களை தந்த இயக்குனர் பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கியிருக்கார். இதில் முக்கிய வேஷத்தில் கோ படத்தில் நடித்த அஜ்மல் நடிச்சிருக்காரு. இன்னும் யோகி பாபு, ஷாண்டிகா, பவன், தயா பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நரேன் பாலகுமார் இசையமைச்சிருக்காரு. மருதநாயகம் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. அக்யூஸ்டோட ஏடா படத்துக்கு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, இந்த படத்தில் ஹீரோ உதயா ஒரு பிரபல கட்சி மாவட்ட செயலரை கொலை பண்ணதா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அவர் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டாக இருக்கார். அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்துறதுக்காக ஒரு போலீஸ் டீம் பஸ்ஸில் அழைச்சிட்டு போகுது. அப்போ திடீர்னு பஸ்ஸுக்குள்ளே ஏறுற சில ரவுடிங்க பஸ்ஸை கவிழ்த்து உதயாவை கொலை பண்ண பார்க்குறாங்க. ஆனால் கூட வந்த அஜ்மல் ஒரு கடமை தவறாத போலீஸாக உதயாவை காப்பாற்றி அழைச்சிட்டு போகிறாரு. ஆனாலும் அவரை விடாமல் ரவுடி கூட்டம் துரத்துது. அவர் ஓட இவங்க துரத்த படம் கிளைமேக்ஸை நெருங்கிடுது. உதயா ஏண்டா அரசியல்வாதியை கொலை பண்ணார் அப்படின்றதுக்கு ஒரு சஸ்பென்ஸை இயக்குனர் வச்சிருக்காரு. இதுக்கிடையில் உதயாவுக்கு ஒரு லவ்வும் இருக்குது. அந்த லவ் பிரேக்கப் ஆகிடுது. அதுக்கான காரணம் வேறு மாதிரி இருக்குது. இவ்வளவு சுமையையும் போலீஸ்காரன் அஜ்மல் எதிர்த்து போரிட்டு உதயாவை காப்பாற்றுறாரா இல்லையா, ரவுடி கூட்டத்தை அழிச்சாரா இல்லையா, உதயாவோட காதலி கதி என்ன ஆச்சு அப்படின்ற கேள்விகளுக்கு படம் பதில் சொல்லுது. உதயாவை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் 20க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. ஆனால் அவருக்கு இப்படி ஒரு கதை அம்சத்தோட, ஆக்ஷன் கதையோட, ஒரு சுவாரஸ்யமான கதையோட எந்த படமும் அமைஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இந்த படத்தை பொறுத்தவரை அக்யூஸ்டாக உதயா வர்றதால அவர் முதல் சீன்லேருந்தே கடைசி சீன் வரலும் கையை விலங்குகளை கட்டி போட்டு வச்சிடுறாங்க. எப்போதும் ஒரு முறை தான் அவுத்து விடுறாங்க. அதனால் அவர் ஆக்ஷன் காட்சியில் அதிரடியாக நடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதால அவரோட ஆக்ஷன் காட்சியெல்லாம் சேர்த்து அஜ்மலே நடிச்சிருக்காரு. தனி ஒரு போலீஸ்காரராக இருந்து அஜ்மல் சரமாரியாக தாக்க வர எதிரிகளை எப்படியெல்லாம் சிதறடித்து ஓட விடுறாரு அப்படின்றதெல்லாம் ரொம்பவே பரபரப்பாக படமாக்கியிருக்காங்க. உதயாவோட காதல் போர்ஷன் கொஞ்சம் ருசிகரமாகவும் கொஞ்சம் சோகமாகவும் அமைஞ்ச போது, ருசிகரமாக அமையும் போது அவர் காதலி சாண்டிகாவோட செம குத்தாட்டம் போட்டு அதிர விடுறாரு. இப்படி ஒரு குத்தாட்டத்தை இதுவரையிலும் அவர் போட்டதா தெரியல. கூட ஆடுற சாண்டிகா கிக்கு ஏற்றுற மாதிரி ஆடி இளவட்டங்களை உசுப்பேத்துறாங்க. இந்த படத்தில் லாட்ஜ் ஓனராக யோகி பாபு நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட படம் முழுக்க வர மாதிரி அவர் தன்னோட கால் சீட்டை கொடுத்துப்பார் போட்டிருக்கு. அதால் அவர் ஆற அமர்ந்து நடித்து தன்னோட காமெடி பஞ்சுகளை ரொம்ப விக்ரஸாக போட்டிருக்காரு. அவர் அடிக்கிற ஒவ்வொரு காமெடியும் தியேட்டரை சிரிப்பால் குலுங்க வைக்கிறது. ஏதாவது ஒரு பாட்டு பாடுறது கூட பயமாக இருக்குது. பாட்டு பாடினா காப்பி ரேட்டு கேட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிக்கிற பஞ்சு சமீபத்தில் இளையராஜா பாட்டுக்கு காப்பி ரைட்டு கேட்டு அடிக்கடி கேஸ் போடுற விஷயத்தை நக்கல் அடிக்கிற மாதிரி இருக்குது. சினிமான்னா கேலியும் கிண்டலும் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. தன்னோட லாட்ஜில் உதயாவுக்கும் அஜ்மலுக்கும் இடம் கொடுக்குற யோகி பாபு அவங்கள சுற்ற வர போலீஸை கண்டுபிடிச்சி திடீர்னு அவங்கள இடமாற்றி அனுப்புறதெல்லாம் படத்துக்கு ட்விஸ்ட்டாக அமையுது. அதே மாதிரி உதயா, அஜ்மல், யோகி பாபு சேர்ந்து செய்கிற அந்த பிரியாணியும் பிரியாணி பாட்டும் கமகமக்கிறதோட உதடோட ஒட்டிக்குது. அக்யூஸ்ட் படத்தை பொறுத்தவரையிலும் உதயா தான் ஹீரோ. ஆனால் அவர் தனக்கான ஸ்பேஸை ரொம்பவே விட்டு கொடுத்து அஜ்மலுக்கு இடம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி காரியத்தெல்லாம் நம்ம ஊர் ஹீரோக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க. மலையாளத்தில் மம்முட்டி, மோகன்லால் போன்ற ஹீரோக்கள் தான் இந்த மாதிரி விட்டு கொடுத்து தன்னோட நடிப்பை வேறு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. அந்த பாணியை உதயா பின்பற்றி இருக்கிறது ரொம்பவே பாராட்டத்தக்கது. 40 வயசுக்கு மேலே உயிரோடு இருக்கிறவங்களாம் ரவுடியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரவுடியோட ஆயுள் காலத்தையும் ரத்தம் சுண்டி போன பிறகு அந்த ரவுடி ஒரு வெத்து வேட்டு அப்படின்றதையும் மறைமுகமாக சுட்டி காட்டி பேசுகிற வசனமெல்லாம் ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. அக்யூஸ்டு படத்தை பொறுத்தவரையிலும் தியேட்டருக்கு போனால் தமிழில் ஒரு மாறுபட்ட ஸ்கிரிப்டை பார்த்த மாதிரி இருக்கும். அதாவது மலையாள கிரைம் ஸ்கிரிப்டை தமிழில் பார்த்த மாதிரி இயக்கியிருக்காரு பிரபு ஸ்ரீனிவாஸ். படத்தில் வர பஸ்ஸு ஃபைட்டு 1.5 கோடி செலவில் எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. படத்துக்கு உயிர் நாடியாகவும் அந்த காட்சி தான் அமையுது. எடுத்தவரையிலும் ஓகே தான். இன்னும் கூட அந்த காட்சியை ரொம்பவே தூள் படுத்துகிற மாதிரி படமாக்கி இருந்தால் மறக்க முடியாத ஒரு ஸ்டண்ட் காட்சியை அது அமைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உதயாவும் ரொம்ப நாளாக ஒரு பெரிய வெற்றி படத்துக்காக காத்திருக்காரு. இந்த படம் அவருக்கு வெற்றிப்படி ஏற்றுறதுக்கு ஒரு படிக்கல்லாக அமையும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை.